நல்லா இருந்துச்சு ரொம்ப நல்லா இருந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பசங்களுக்கு இது ஒரு இதாக இருக்கும் எல்லார் வாழ்க்கையில இது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும் அந்த மாதிரி படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா ஆனால் என்ன அந்த மலையாளம் லாங்குவேஜ் தான் புரியல ஒரு சீட்ல கழுத்து எனக்குலாம் செம்ம பயம்ண்ணா படம் இருந்துச்சு இருந்துச்சானே எனக்கு புரியல அவங்க பேசின தெலுங்கு சூப்பராக இருக்கு அருமையாக இருக்கும் பாஸ் இது நான் ரெண்டாவது மூணாவது டைம் பார்க்குறேன் சூப்பராக இருப்பா குடும்ப சுடாக இருந்திருக்கோம் எல்லாம் கொடுத்துருவாரு பாருங்க அருமையாக இருக்கும் ஓகே இது இனிமேட்டு கற்றுக்கணும் நம்ம தமிழோட இப்போ டேரக்டர்லாம் வந்து கற்றுக்கணும் போயில வந்து கேரளாவில் போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து படணும் ஓகேவா இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக எடுத்தால் நல்லா தான் இருக்கும் அடுத்த படம் மலையாள படம் தான் பார்ப்போம் நான் வேறே லெவலில் இருந்துச்சு ஃபேமிலியோடு வந்து பார்த்தோம் செமையாக இருந்துச்சு எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய படம்

அண்ணா அண்ணா குளிக்குறதுல விளம்பரம் இருந்துச்சு. பைமான்சி பைமான்சா தூங்கும்போது பை ரொம்ப நல்லா போறே. இருந்துச்சு. பார்க்கலான்ற மாதிரி இருந்துச்சு. ஃபீலிங்கா இருந்துறலாம். எப்படி சொல்றது? அந்த மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப கொடுத்து ஆமாம் ரியலி அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைக்க சத்தியமாக புண்ணியம் பண்ணணும் ஒரு ஃபேமிலிக்காக ஹெல்ப் பண்ணலாம் ஓகே பட் ஃப்ரெண்ட்ஷிப்காக ஹெல்ப் பண்ணுறதுலாம் ரொம்ப கிரேட்டு போடும் போது ரொம்ப கண்டிப்பா அழாதவங்களும் அழுதுருவாங்க நல்லா இருந்துச்சு படம் பசங்க எல்லாருமே இருக்கணும் ஆர்வமா இருக்க ஒரு காட்சியும் பாட்டு சூப்பரா இருந்துச்சு கொஞ்சம் பயமாவும் இருந்துச்சு உடனே சில்கா வச்சிருச்சு படம் நல்லா இருக்கு நல்லா இருந்துச்சு இல்லை மலையாள படம்னு சொல்ல முடியாது இது வந்து தமிழ் படம் மாதிரி தான் இது அதாவது நமக்கு வந்து எதுவும் புரியல அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருந்துச்சு சூப்பராக இருந்துச்சு சூப்பராக இருந்துச்சு மஞ்சுமல் பாய்ஸ் செம்ம சூப்பர் என்ன செஞ்சு செம்ம த்ரில்லிங் உண்மையிலே இது ரியலாகவே வந்து இவ்வளோ அச்சீவ் பண்ணாங்க நினைக்கும் போது செம்ம ஹாப்பி உண்மையிலே சூப்பர் சூப்பர் மஞ்சுமல் பாய்ஸ் செம்மையாக இருந்துச்சு அதுதாங்க அல்டிமேட்டே படத்துல செம்ம அல்டிமேட் சூப்பர் அருமையாக இருந்தது சூப்பர் படம் சூப்பர் ஹெண்டாஸ்டாக இருக்குது பிக்சர் ஜேஷன் நல்லா இருக்கு இல்லை நல்லா எமோஷனல் மூவி அது நல்லா நல்ல குட் எமோஷனல் மூவி சூப்பர் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஷிப் நிறையா ரியலிஸ்டிக்காக இருக்குது ஸ்டோரி படம் வந்து எமோஷ்னலாக இருந்தது நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கனெக்ட் இருந்தது நல்லா இருந்தது படம் ப்ரோ ப்ரோக்கரியில் குணா சாங் அமேசிங் சாங் குணாசாங்க எப்பயும் போல தான் இருந்தது ஆனால் நல்லா இருந்தது படம் பல வித்தியாசமாக இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு அதில் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது ரொம்ப நல்லா இருக்குது படம் நிறைய பேர் பார்க்கலாம் இது எல்லா படம் ரஜினி எந்த படம் வந்தாலும் வந்து மூணு வாரத்துக்கு மேலே ஓடுறது கிடையாது இது மூணு வாரம் தான் இருக்குன்னா பெரிய விஷயம் தான்